நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த குஞ்சுகள் எல்லாமே வந்து பெருவடை கத்திக்கால் ரக குஞ்சுகள் தாங்க. அதுவும் நல்ல லைனேஜ் குஞ்சுகள் தாங்க. சங்ககிரி தலைவர் அவருடைய சேவலுக்கும் நல்ல ஒரு லைனேஜ் பெட்டைக்கும் பிறந்த குஞ்சுகள் தாங்க இந்த குஞ்சுகள் எல்லாமே. மொத்தம் வந்து ஒரு 40 குஞ்சுகள் விற்பனைக்காக இருக்குதுங்க. உங்களில் யாருக்காவது பெருவடை பண்ணைகள் வைக்கணும், இல்லை நல்ல பெருவடை சிக்குகள் வாங்கி வளர்த்து விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 2 மாத சிக்குகள்ங்க. இவர் இப்போ எல்லாமே வந்து எடுத்துட்டு பொள்ளாச்சி லைனேஜ் கொஞ்சம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே சேல் பண்ணுறாரு. இவர்கிட்ட விடையுமே வந்து கன்னி வெடைகளும் இருக்குது, சேவலுமே வந்து ப்ரீடிங்க்கான சேவலும் இருக்குது. அதனால் சேவலும் வேணும், விடையும் வேணும், எனக்கு குஞ்சுகளும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே வந்து இவரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். விலைகள் வந்து பார்த்திங்கன்னா விடைகள்லாம் நல்லாவே அனுசரித்து கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்து குஞ்சுங்க எல்லாமே வந்து 500 ரூபாங்கிற விலையில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்டு வந்து பக்கத்து மாவட்டங்களுக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டையில் தான் இருக்குதுங்க. இவர்கிட்ட எப்பயுமே குஞ்சுகள் இருக்குங்க. அதனால் வந்து இவருடைய நம்பரும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்ததாக பொள்ளாச்சி லைனேஜும் கொண்டு வரதுனால சேலம் லைனேஜும் இருக்கும், பொள்ளாச்சி லைனேஜும் இருக்கும். அதனால் வந்து இவர் நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. இவர் எப்பயுமே சிக்குகளாக தான் கொடுத்துட்ருக்கிறதுனால சிக்குகள் வேணுங்கிறவங்க இவரை வந்து நீங்கள் தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கலாங்க. இதே போல் உங்ககிட்ட சேவல்கள், குஞ்சுகள் இல்லை விடைகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய ஆஃபர் வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.